வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான்தோன்றி ஈஸ்வரர் சாய்பாபா ஆலயம் இங்கே இருக்குது. அந்த ஆலயத்தில் புவனேஸ்வரி அம்பாள்ங்கிற அம்பாள் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து புதுக்கோட்டையில் இருக்க அந்த சுவாமிஜி வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. அவர் பேர் பிரணவானந்த சுவாமி. அவங்க தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப அழகாக இருக்க அம்பாள் வந்து ரொம்ப அழகாக ஜொலிச்சிட்ருக்கிறாங்க. ஒரு பாடல்கள் பாடுறதுக்காகத்தான் என்னை இங்கே அழைச்சிருக்காங்க. நான் இங்கே பாடல் பாடுறதுக்காக வந்திருக்கேன். எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன். அழகு முருகனாண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறம். அழகு முருகனாண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஞானத்திற்கும் மோனத்திற்கும் விளக்கம் பழனியில், நாடு நலம் அத்தனையும் கிடைக்கும் பழனியில். தேனமுத அபிஷேகம் தெய்வ பழனியில், தேவனவன் காட்சியதோ தினமும் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். திருப்புகழின் முழக்கம் எல்லாம் மேவும் பழனியில், தேவநாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். திருப்புகழின் முழக்கம் எல்லாம் மேவும் பழனியில், தேவநாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். விருப்புடனே தொழுபவர்க்கு வெற்றி பழனியில், வேந்தன் நெற்றியில் நீரும் மணக்கும் வேந்தன் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். எந்த வேளையான போதும் உன்னை பாடுவேன், ஈசன் மகன் சரவணனே இங்கு ஓடிவா.
எந்த வேளையான போதும் உன்னை பாடுவேன். ஈசன் மகன் சரவணனே இங்கு ஓடிவா. சிந்து பாடும் மக்களின் முகத்தை பார்க்கவா, சீக்கிரத்தில் எமக்கு நாளும் அருளை கொடுக்கவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.